வான் சிறப்பு. வான் வான் என்றாலே வானம், ஆகாயம், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், அதுதான் வான். வான் சிறப்பு. வான் சிறப்பு பற்றி திருக்குறள் திருவள்ளுவர் எழுதியுள்ளார். வான் சிறப்பு எது என்றால் வானத்திலிருந்து பூமிக்கு கிடைப்பது, அதுதான் சிறப்பு. பூமிக்கு எது சிறப்பாக வானத்திலிருந்து கிடைப்பது என்றால் மழைதான். இடிமின்னல் அது அறிகுறியாக இருந்தாலும் மழைதான் வான் சிறப்பு. திருவள்ளுவர் வான் சிறப்பை என்று மழை நீரை சொல்கிறார், தண்ணீரை சொல்கிறார். இந்த தண்ணீர் இல்லை என்றால் கடலில் தண்ணீர் இருந்தாலும் அதை அருந்த முடியாது. ஆனால் வானத்திலிருந்து வருகின்ற நீரானது குளம், குட்டை, வயல், வாய்க்கால், காடு, மலை என்று பல இடங்களில் அது விழுந்து அங்கே இருக்கின்ற உயிரினங்கள் வாழ்வதற்குத்தான் இந்த மழை. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களுக்கும் தண்ணீர் தேவை. அதுதான் வான் சிறப்பு. இதை திருவள்ளுவர் சொல்கிறார் என்றால் இதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதை தெரிந்ததனால்தான் இந்த பூமிக்கு அப்பால் வானத்தில் என்னென்னவோ இருக்கிறது என்று வானிலை பற்றி நமக்கு அறிய முடிகிறது. தற்பொழுது கூட லேசாக தூறல் விழுந்து கொண்டே இருக்கிறது, மேகமாகத்தான் இருக்கிறது. அந்த வான் சிறப்பு நான் அதை அனுபவிக்கிறேன். என் மேல் துகள்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது வானத்திலிருந்து. அதுதான் மழை, வான் சிறப்பு. இந்த வான் சிறப்பை திருவள்ளுவர் சொன்னார் என்றால் அது அவருக்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் அது சிறப்பு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றதன் பொருள்தான் அது வான் சிறப்பு.